இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாழைப்பழம் வச்சு நம்ம இன்றைக்கி பணியாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. கனிஞ்ச வாழைப்பழம், நல்லா பழுத்த பழம் தான். இப்போ இதை நம்ம உரிச்சு பாத்திரத்தில் இங்கே தனியாக வச்சுருவோம். நான் இப்போ 2 கனிஞ்ச வாழைப்பழம், பெரிய வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நான் 2 பழம் போதும்னா 2 பழம் எடுத்திருக்கேன். தேவைப்படுறவங்க 3 பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கள் சேனல் முத முத பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வந்து இன்றைக்கி நம்ம ரவை வாழைப்பழம் வச்சு நம்ம கோதுமை மாவு இதெல்லாம் வச்சு நம்ம பணியாரம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மொதல் வாழைப்பழத்தை வந்து நம்ம இது பண்ணிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இப்படி அமுக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏன்னா கொஞ்சம் மிக்சியில் வச்சு நம்ம இதுவை தான் ஓட்ட போகிறோம். அப்படியே ஒரு அமுக்கு முட்டையும் வாழைப்பழமும் வச்சு நம்ம மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். அதனால் நம்ம இதை கொஞ்சம் மெது மெதுவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு நான் மதித்து எடுத்துட்டேங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்து நம்ம ரவை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோங்க, அது வறுக்கணும். இதுக்கு நம்ம சேர்க்குறதுக்கு ரவை 100 கிராம் ரவை எடுத்திருக்கேங்க. இந்த அளவு வெல்லம் நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பு கம்மியாக ஒரு 3/4 கப்பு அளவு நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு மூடி பெரிய மூடி தேங்காய், ஒரு மூடி திருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன பாத்திரம் வச்சு நம்ம நெய் சேர்த்தாச்சு. இப்போ நெய் சேர்த்ததில் நம்ம இந்த ரவையை நம்ம இதில் சேர்த்துருவோம். நம்ம ரவையை சேர்த்து நம்ம இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மெதுவாகவே கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சு நம்ம ரொம்ப கறிக்கிறாமல் நார்மலாக ரொம்பவும் வறுக்க தேவையில்லை. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா வறுத்துட்டேங்க. ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது ஒன்றும் கிடையாது. நல்லா ஓரளவு நல்லா முக்கால் அளவு நல்லா வறுத்தா போதும். இப்போ நல்லா ஓரளவு இப்போ தான் செவக்க பார்க்குது. இப்போ நம்ம இதில் தேங்காயும் நம்ம சேர்த்துடலாம். துருவி வச்ச தேங்காயும் நம்ம இதில் சேர்த்து வறுத்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இதையும் நல்லா இந்த ரவையிலே போட்டு நல்லா வறுத்துடலாம். இது டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம ரவை, தேங்காய், வெல்லம், சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை, வாழைப்பழம். இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அந்த பணியாரம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா தேங்காய் ஒன்றும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இதில் வந்து நல்லா நம்ம இது ஆயிடுச்சுங்க. இப்போ நான் நல்லா வறுபட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்து இந்த ரவையை அப்படியே ஊற வச்சுருவோம்.
இப்போ இதில் பால் சேர்த்தாச்சு பாருங்கள். காய்ச்சி ஆறின பால் தான். இப்போ இந்த சூட்லேயே நம்ம சேர்த்து இதையும் அப்படியே கலந்து ரவை கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா ஊறி மிக்ஸ் ஆகி இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாட்டியும் வாழைப்பழம் முட்டையெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இது இந்த பால் ஊறுறதுக்காக லைட்டாக நான் ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். மிக்சி ஜாரில் ஒரு முட்டை நான் உடச்சி சேர்த்துருக்கேங்க. இப்போ அதில் நம்ம மசிச்சு வச்ச வாழைப்பழத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் ஒன்றா சேர்த்து தான் நம்ம மிக்சிங் பவுலில் நம்ம ஒன்றா கலந்து அடிக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையும் நம்ம சேர்த்து இதில் உள்ளே மிக்ஸ் பண்ணி நம்ம மூணையும் நான் அடித்து காட்டுறேங்க. இப்போ நம்ம மிக்சியில் முட்டை, வாழைப்பழம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த அரைச்சி வச்சுருக்க மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் கொண்டாந்து நம்ம தேங்காயும் ரவையும் நம்ம இதில் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம ஏற்கனவே பால் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம் ரவையெல்லாம். இப்போ நம்ம அதையும் இதில் ஒன்றா கலந்துடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம் ஒன்றா. இப்போ இதில் நான் ஒரு 5 ஸ்பூன் கோதுமை மாவு நான் சேர்க்குறேங்க. நம்ம தேவைப்பட்டால் கூட நம்ம அடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ 3 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன் கோதுமை மாவு. இப்போ இது நல்லா நம்ம ஒன்றா கலந்துக்கிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாமே நான் கலந்துட்டேங்க. சர்க்கரை எல்லாமே கலந்துட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு பக்குவமாக இருந்தால் தாங்க நம்ம பணியாரம் எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த இதில் இதெல்லாம் இருக்கிறது தேங்காய் திருவல் தாங்க அந்த மாதிரி தெரியுது. இது சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால நான் ரொம்ப தண்ணியாகலாம் சேர்க்கல பணியாரம் மாவு. இந்த அளவு இருந்தால் தான் நம்ம ஈஸியாக இருக்கும், கல்லில் ஒட்டாமல் டக்குன்னு வரும். இப்போ நான் பாத்திரம் வச்சுட்டேங்க, பணியாரக்கல் வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து நான் ஆயிலும் கோல்டு வின்னரும் நெய்யும் கலந்து நான் எடுக்கிறேங்க. இப்போ எண்ணெயை சேர்த்தாச்சு, நெய்யும் எண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் மாவை சேர்த்துடலாம்.
இப்போ இது நல்லா வேகட்டுங்க. சிம்லேயே வச்சு தான் வேக விடணும். அடுப்பு ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது, ஏன்னா சீக்கிரமே கருக பார்க்கும். சிம்லேயே வச்சு நம்ம பொறுமையாக வேக விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. தேங்காய், வாழைப்பழம், நம்ம முட்டையெல்லாம் சேர்த்துக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கறிரா மட்டும் பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுவும் அடுப்பு சிம்மில் வச்சே தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வேகும். சூப்பராக வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ரவையெல்லாம் வறுத்து பால் ஊற்றி நம்ம ஊற வச்சிட்டோம். அதனால் ரவையெல்லாம் நல்லா வெந்து போய் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்களும் இதே மாதிரி அவ்வளோ கண்டிப்பாக டேஸ்ட்டு செம்மையாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. வாழைப்பழம், முட்டை, நாட்டு சக்கரை, தேங்காய் திருவல், பால் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கனால டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. ஆனால் நீங்கள் வேக விடையில மட்டும் பொறுமையாக நல்லா இங்கே இருங்க, சாப்பிட்டா அவ்வளோதான் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளே சாப்பிடவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பொறுமையாக மட்டும் அடுப்பு சிம்மில் வச்சு நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.